கர்த்தர் உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, ஆண்டவர் வந்து நிறைய காரியங்களை பூமியில செஞ்சிருக்கிறார். இப்ப நம்ம சில குறைகள் சொல்றோம் ஆண்டவரை. ஆண்டவர் வந்து ஏன் புறஜாதிகளை ரொம்ப அருமையா வச்சிருக்கிறாரு, துன்மார்க்கர் ரொம்ப வசதியா வச்சிருக்கிறாரு, லஞ்சம் வாங்குறவங்க ஆசீர்வாதமா இருக்கிறாங்க, ஆஹ் இவங்க அப்படி இருக்காங்க, அவங்க இப்படி இருக்காங்க, நாம கர்த்தர் கர்த்தர்னு சொல்லியிருக்கிறோம், நாம கஷ்டப்படுறோம் அப்படின்னு நிறைய குறைகளை சொல்லுகிறோம். ஆனா ஆண்டவர் பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு கணக்கு வச்சிருக்காரு. அவர் நீதி உள்ள தெய்வம், ஒரு நாளும் நீதி தவறாத தெய்வம், சத்தியம் உள்ள தெய்வம். அவரை நம்ம சரியாய் புரிந்து கொண்டோம்னா அவர் செய்கிற எல்லாமே நமக்காகத்தான், நம்ம நன்மைக்காகத்தான், நாம ஆசீர்வாதமா இருக்கிறதுக்காகத்தான் நம்ம புரிந்து கொள்ளலாம். அப்படி இல்லாம சும்மா குற்றப்படுத்தி கொண்டிருந்தோம்னா நம்ம அவரை விட்டு விலகும்படியா ஆயிடும். அப்ப ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, மத்தேயு இருபதாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனம், என்னுடையதை என் இஷ்டப்படி செய்ய எனக்கு அதிகாரம் இல்லையா? நான் தயாளனாய் இருக்கிறபடியால் நீ வனன் வன்கணனாய் இருக்கலாமான்னு கேட்கிறார். அவர் தயாளனா இருக்கிறார். என்னுடையதுப்பா இந்த ஜனம், இந்த உலகம், இது எல்லாமே என்னுடையது, ஏன் இஷ்டப்படி செய்ய எனக்கு அதிகாரம் இல்லையா? நீ ஏன் என்ன பார்த்து முறுமுறுக்கிறேன்னு கேட்கிறார். எல்லாருக்கும் பெரிய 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 ஐஸ்வர்யவான்களாக்குறாரு, நிறைய குழந்தைகளை கொடுக்கிறாரு, நல்ல ஆசீர்வாதம். அவங்களுக்கு இயேசு என்னன்னு தெரியல, ஆனா அவங்களுக்கு எல்லா ஆசீர்வாதங்களையும் தேவன் கொடுக்கிறாரு. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவருக்கு தெரியும் இவங்க இந்த நாட்கள்ல இப்படி என்னை ஏற்றுக்கொள்வாங்க, இவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, இவங்க நீதியா இருக்காங்க, இவங்க அநீதியா இருக்கிறாங்கன்னு ஹிருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிற தெய்வம். நாம நம்மளை ஏன் சில கஷ்டங்களை அனுமதி கொடுக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, நம்ம பரலோகத்தை சுதந்திரிக்க போகிறோம், நம்ம சொர்க்கத்துல மகாராணிகளாய் மகாராஜாக்களாய் வாழ போகிறோம், அவரோடு கூட இருக்க போகிறோம். அப்போ நமக்கு வந்து சில பயிற்சிகளும் சில உபத்திரவங்களும் தேவைப்படுகிறதுனால அவரை அனுமதிக்கிறாரு. மற்ற புறஜாதிகளுக்கு அதெல்லாம் தேவையில்லை. அவங்க இதோட முடிந்து மண்ணிலிருந்து வந்தவன் மண்ணுக்கு திரும்ப போகிறான், கர்த்தரை ஏற்றுக்கொள்ளாதவன் நரகத்துக்கு போக போகிறான். அப்போ அவனை வந்து எப்படி நடத்தணும்னு அவருக்கு தெரியும். அவர் சொல்றாரு, எனக்கு இஷ்டம், ஏன் இஷ்டப்படி நான் செய்ய எனக்கு அதிகாரம் இல்லையா, நீ ஏன் குறை சொல்லி திரிகிறேன்னு சொல்றாரு. அப்போ நாம அவரை குற்றப்படுத்துறதை விட்டுட்டு அவர் நம்மளை எப்படி நடத்துவாரோ அந்த வழியில நடந்தோம்னா நிச்சயமாய் ஆசீர்வதிக்கப்படுவோம். ஆமென்.